தமிழ் சினிமாவின் சிறந்த குணச்சித்திர நடிகர்ல தனக்கென தனி இடம் பிடித்தவர் ஊர்வசி. தமிழ்ல இயக்குனர் பாக்கியராஜின் முந்தான முடிச்சுல தனது பதிமூணு வயதில் முருங்கைக்காயுடன் நாயகியாக அறிமுகமானவர் தான் ஊர்வசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல விதரொன்னா மொட்டுக்கள் என்ற திரைப்படத்துல எட்டு வயதுல மலையாளத்துல குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் ஊர்வசி. ஊர்வசி தேசிய விருது, பல மாநில விருதுகள், பிலிம்பேர் விருதுகள் பெற்றிருக்கிறாங்க. அதே போல டப்பிங் குரல் தருபவராகவும் திரைக்கதை எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் இருக்கிறாங்க. சமீபத்துல இவர் நடிப்புல வெளிவந்த ஆர் ஜே பாலாஜியின் வீட்டுல விசேஷம் திரைப்படம் மிக பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. உலக நாயகன் கமல்ஹாசனால் வெகுவாக பாராட்டப்பட்டவர். அதே சமயம் பெண்களை கண்ணியமாக காட்சிப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தன் துறை சார்ந்த விமர்சனங்களை அவ்வப்போது வெளிப்படையாக எடுத்து வைப்பவர் தான் ஊர்வசி. நடிகை ஊர்வசி தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில பேசிய ஊர்வசி, ஐயோ இந்த பொண்ணு கூட எல்லாம் என்னால நடிக்க முடியாது சார், நான் தங்கச்சி தங்கச்சின்னு அவங்கள கூப்பிட்டேன் என விஜயகாந்த் கூறினாங்களாம். அதனாலதான் காதல் காட்சிகள் வரும்போது விஜயகாந்த் என்னை உற்று பார்க்க மாட்டாங்க, மேம்போக்காக நடித்து விடுவார். விஜயகாந்துடன் ஒரு படமோ இரண்டு படமோ தான் நான் பண்ணிருக்கேன். அதே மாதிரி என்னை பார்த்து அநியாயத்துக்கும் இந்த பொண்ணு வெள்ளையா இருக்கே, நான் எப்படி தெரிவேன் அப்படின்னு கிண்டலாக பேசுவாரு. அதே போல சாப்பாடு, அவருடைய ப்ரொடக்ஷன்ல தென்னவன் படத்துல பணிபுரிந்த போது விதவிதமான சாப்பாடு இருக்கும், கிராமத்து சமையல் இருக்கும், நம்ம ஊர்ல நம்ம கிராமத்துல இருக்கும் சாப்பாடு போல இருக்கும், களி கூழ் போன்ற அனைத்தும் அதுல இருக்கும். அதே போலதான் அவர் அனைவருக்கும் பாதுகாப்பாக இருப்பார். அது அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்தாலும் சரி, மற்ற ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்தாலும் சரி, அவருடைய தலைமையில் அனைவரையும் பாதுகாப்பா வைத்திருப்பார் என அந்த பேட்டியில ஊர்வசி கூறியிருக்கிறாரு.